காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்ட பிள்ளைப்பாக்கம் ஊராட்சியில் தமிழக அரசின் மாபெரும் திட்டமான உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாம் பிள்ளைப்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் காயத்ரி வெங்கடேசன் தலைமையில் நடைபெற்றது. முகாமில் நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை, கால்நடை பராமரிப்புத்துறை, வாழ்வாதார கடன் உதவிகள், ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை, குறுசிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் பொதுமக்கள் தங்கள் மனுக்களை அரசுத்துறை அதிகாரியிடம் வழங்கினார்கள். இந்நிகழ்ச்சியில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒன்றிய இளைஞரணி செயலாளர் பிள்ளைப்பாக்கம் வெங்கடேசன், திமுக மாவட்ட தொழிலாளர் அணி துணை அமைப்பாளர் எம் டி தணிகாசலம், மாவட்ட ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நல அலுவலர் தனலட்சுமி, மாவட்ட மாற்றுத்திறனாளி நல அலுவலர் மலர்விழி, மாவட்ட சமூக நல அலுவலர் சாந்தி, ஸ்ரீபெரும்புதூர் வட்டாட்சியர் வசந்தி, முதலமைச்சரின் விரிவான காப்பீடு திட்டம் அலுவலர் ராஜ்குமார் மற்றும் அரசு அலுவலர்கள், பொதுமக்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.